இருக்கலாம்.
பாமக எப்படி விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு போவாங்க?
ஏங்க அவங்க வந்துட்டு இவங்களோட சேர்ந்து அவருக்கு தேவை என்ன, 10-15 சீட்டு அவ்வளவுதானே. வட தமிழ்
முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காரு அன்புமணி.
இந்த கேள்வியெல்லாம் அவங்க கிட்ட வச்சுக்கோங்க. ஏங்க இங்க முதல்வராகக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டஃப் அன்புமணின்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்துட்டு ஒரு மினிஸ்டர் ஆகிற கேபினட் மினிஸ்டர் ஆகக்கூடிய ஸ்டஃப் தானே அர்த்தம். bjp யோட கூட்டணி வைக்கும் போது சென்ட்ரல் மினிஸ்டர்னு கையெழுத்து போட்டாங்களா? எதுவும் அவர் அடிக்கடி சொல்லுவார், அப்புறம் மாத்தி சொல்லுவார், அது வேற கதை.
சீமான் தனித்து போட்டி நேத்து கூட பேசுறாருங்க.
தம்பி அப்படின்னு இவர் தானே பேசினாரு.
அதுக்கப்புறம் தான் சண்டை வந்துருச்சு பயங்கரமா.
அப்புறம் சண்டை சமாதானம் ஆகக்கூடாதானே.
ஒரு ஃபேமஸான நாளிதழ் வந்து ஒரு கட்டுரை எழுதும் போது உடனடியா வந்து அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் 3 பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்தாரு. நாங்க வந்து தனியா வெற்றி பெற வந்திருக்கோம், நாங்க கூட்டணி கிடையாது அப்படி இப்படின்னு பேசினாரு. ஆனா இப்போ பாஜகவோட இவங்க கூட்டணி சேர போறாங்க, கூட்டணி வைக்க போறாங்கிற ஒரு நெரேட்டிவ் வந்து செட் ஆகும்போது ஈவன் அந்த கட்சியில இருக்கிற முக்கியமானவரே முடியலன்னு சொன்னதுக்கு அப்புறமும், தமிழிசை திரும்ப சொன்னதுக்கு அப்புறமும் மேல இருக்கிற லீடர்ஸ் நான் அமைதியா தான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, இதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கணும்?
ஏங்க அந்த அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் சொன்னார்ல, அது ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றது நான் தமிழிசைக்காக தனியாக கடிதமா போட முடியும்? விஜய் இறங்கி வேலை செஞ்சா ஒரு கொஞ்சம் புத்திசாலித்தனமா வேலை செஞ்சோம்னா முடிஞ்சு போவோம். அது இவங்களால நிக்க முடியாது. எவ்வளவு சொல்றீங்க, ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட யோசிக்கலாம். ஏன் திமுக இருந்துட்டு ஒரு 6 சீட்டு மட்டுமே வந்துட்டா விஜயனுடைய பவர் நல்லா ப்ரூவ் ஆச்சுனோம்னா, அவருடைய செல்வாக்கு ப்ரூவ் ஆச்சுன்னா ஏன் அவரோட நிக்க கூடாது அப்படின்னு கூட நினைக்கலாமா, நினைக்க கூடாதா?
ஓகே, நினைக்கலாம்.
நினைக்கலாம். அவ்வளவுதான். எது இன்னைக்கு நம்ம புன்னகையோட பேசுறோமோ அது பிகம் அன் அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி.
தமிழ்வாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம். ஐயா, திமுக கூட்டணியை வீழ்த்துறதுக்கு விஜயும் வேணும்னு தமிழிசை கேட்கறாங்க.
வணக்கம்.
ஆனா பாஜகவோட கூட்டணி நாங்க இல்லைன்னு சிடிஆர் நிர்மல்குமார் சொல்றாரு. அதை நீங்க சொல்லாதீங்க, உங்க தலைவரை சொல்ல சொல்ல உங்க கருத்துல நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு தமிழிசை திரும்ப கவுண்டர் பண்றாங்க.
அது என்ன தலைவர் தொண்டர் எல்லாம் டெல்லி மாதிரியா இவங்க மாதிரி அவங்க?
இது என்ன இது?
அது கிடையாது. காலி ஆயிடுவாங்க, ஒண்ணுமில்லாத போயிடுவாங்க. கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொன்னீங்க, அரசியல் எதிரி கிட்ட மட்டும் பக்காவா இருக்கிறீங்க. கொள்கை எதிரி அப்படின்ற இடத்தை இவங்க வந்துட்டு மாத்திக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க விஜய், அவங்களோட அரசியல் எக்ஸ்போஸ் ஆகிட்டா அப்புறம் ஒண்ணுமே இருக்காது.
ஆனா விஜய் அமைதியாவே இருக்காரு, அந்த விஷயத்துல ரியாக்ட் பண்ண மாட்டாரு.
ஏங்க ஏங்க அந்த அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் சொன்னார்ல, அது ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றது நான் தமிழிசைக்காக தனியாக கடிதமா போட முடியும்? அதெல்லாம் கிடையாது. விஜய் எதுலதான் வந்துட்டு இறங்கி நின்று பேசியிருக்காரு. அவர் இறங்குறதுக்கு ஒரு 4 நட்சத்திரம்லாம் குறிச்சு குறிச்சு அவர் மெதுவா வருவாரு. அவருக்கு என்னன்னா இவங்களால ஜனநாயகனுக்கு எதுவும் சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு அவர் அந்த இடத்துல இருக்கிறாரு. அவரு ஸ்கிரீன்ல வந்துட்டு சாட்டையை வீசலாங்க, நான் யார் தெரியுமா, அடுத்த தேர்தலை பற்றி புரியுமா அங்க செய்யலாம்.
இல்லைங்க, நம்ம
வெளியில பம்மணும், பதுங்கணும், காப்பாத்திக்கணும்.
இல்ல, இப்போ ஒரு கட்சியோட தலைவர் இல்ல.
அதுக்கு என்ன சொல்லணும்? ஏங்க அதெல்லாம் உண்மைதாங்க. அப்புறம் ஏன் வந்துட்டு இங்க ஒரு பரந்தூருக்கு வந்துட்டு எதிர்த்து பேசுறீங்க, டங்ஸ்டனுக்கு வந்துட்டு பேசாத இருந்துடுறீங்க. பெரியாரை பத்திட்டு காலி பண்ண சீமானுக்கு எதிராக ஒன்றும் பேசலையே இல்லையா? உங்களையே வந்துட்டு தாக்கி பேசுறாரு, ஆனா அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் தெரிவிக்கிறீங்க.
ஆனா என்னங்க இப்போ கரெக்ட்.
எல்லாமே ஒரு கணக்கு. விஜய் அந்த கணக்கு பண்றாரு, அவ்வளவுதான்.
இப்ப இதுல என்ன கணக்குனா, அதிமுக தவெக கூட்டணி வரும் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்ச புதுசுல ஒரு ஃபேமஸான நாளிதழ் வந்து ஒரு கட்டுரை எழுதும் போது உடனடியா வந்து அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் 3 பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்தாரு. நாங்க வந்து தனியா வெற்றி பெற வந்திருக்கோம், நாங்க கூட்டணி கிடையாது அப்படி இப்படின்னு பேசினாரு. ஆனா இப்போ பாஜகவோட இவங்க கூட்டணி சேர போறாங்க, கூட்டணி வைக்க போறாங்கிற ஒரு நெரேட்டிவ் வந்து செட் ஆகும் போது ஈவன் அந்த கட்சியில இருக்கிற முக்கியமானவரே முடியலன்னு சொன்னதுக்கு அப்புறமும், தமிழிசை திரும்ப சொன்னதுக்கு அப்புறமும் மேல இருக்கிற லீடர்ஸ் நான் அமைதியா தான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, இதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்கணும்?
இதே கேள்வி கௌதமன் வந்துட்டு திமுக தொடர்பா வந்துட்டு RS Bharathi தான் சொன்னாரு, ஸ்டாலின் சொல்லலன்னு சொல்லுவீங்களா?
ம்
சொல்ல மாட்டீங்கல்ல. அப்புறம் ஏன் சார் அங்க மட்டும் ஒரு விதிவிலக்காக பாக்குறீங்க? அவங்க சொல்லுவாங்க எது வேணாலும்.
ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அது தனது தேர்தலுக்கு உதவும்னு அவர் நினைக்கலாம்.
ம்
அதற்காக அது வரைக்கும் ஒரு சாஃப்ட் பெடலிங் பண்ணலாம் bjp க்கு எதிராக, புரியுதுங்களா? ஆனா 2 முறை சொல்லிட்டாங்க இல்லையா? ஒரு முறை அறிக்கை கொடுத்துட்டாங்க, இன்னொரு முறை இன்னொரு துணை பொதுச்செயலாளருடைய இன்னொரு விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம் ம் சரி, இப்போ
அது போதும். இவங்களுக்காக ஒரு முறை வந்துட்டு விஜய் வந்துட்டு சொல்லணும் அப்படின்றதுலாம் இல்லை. கண்டிச்சாங்களே, அமித்ஷாவை கண்டிச்சாங்களா இல்லையா? அப்ப நீங்க பார்க்கணும், அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு அப்படின்றத வந்துட்டு இவங்களோட போக முடியாது, போனா அவங்க அழிஞ்சிருவாங்க.
கண்டிச்சாங்க.
As simple as that.
ம் ம்
இதுல ஒண்ணும் நம்ம ஒண்ணும் கொடாஞ்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே.
அதாவது தமிழிசைக்கே தெரியும்ல, இப்ப அதிமுக என்ன ஆக போகுதுன்னு அவருக்கு தெரியும். அதிமுக கூட்டணி வச்சுட்டோன்னே வெற்றி கூட்டணி தானே சொன்னாங்க.
ஆமா,
அப்புறம் ஏன் உங்களுக்கு இன்னொருத்தர் தேவைப்படுறது?
அவங்க இன்னைக்கு அதையும் சொல்றாங்க, திமுக நீங்களும் திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க, நாங்களும் வீழ்த்தணும்னு நினைக்கிறோம், திமுக வீழ்த்துறவங்க எல்லாம் ஒரு புள்ளியில வாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லைங்க, யாருக்கிட்ட மக்கள் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களால தானே வீழ்த்த முடியும்.
ம்
விஜய் ஒரு கூட்டணி அமைக்கலாம்ல, விஜய் ஒரு கூட்டணி அமைக்கலாமா?
வாய்ப்பு.
முடியுமா?
ம் ம்
முடியுதா? உண்டு இல்ல. அப்புறம் அவர் என்ன சொன்னாரு? என்னைக்கு அதிமுக bjp அலையன்ஸ் உண்டாச்சோ உடனே அவர் என்ன சொன்னாரு? இது தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான போட்டி, அவ்வளவுதான்.
திமுகவுக்கு தான் இனி களம்னு சொல்லிட்டாரு.
அதுல ஏதாவது மாற்றம் இருக்கான்னா அவ்வளவுதான்.
ம்
அந்த இடத்துல அவர் போயிட்டாரு.
ஆனா என்னன்னா இப்போ
என்ன விஷயம் தெரியுங்களா? விஜய் தலைமையில ஒரு கூட்டணி வந்து அது விஜய் நல்லா மக்கள் மத்தியில இறங்கி செயல்பட்டு அதனால விஜயினுடைய செல்வாக்கு கூடி அறுதி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டணி இல்லாத போயிடும், ஒண்ணும் இல்லாத போயிடும் அதிமுக bjp கூட்டணி. அதனால இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம் இதுல இப்ப முக்கியமானது என்னன்னா, இப்போ தமிழக கரெக்ட்.
விஜய் வந்துட்டு அன்டெஸ்டட் ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனா விஜய் அன்டைன்டட் ஆல்சோ.
ஓகே.
<laughs> நீங்க யாரு, எடப்பாடி யாரு, அதிமுக யாரு?
ம் ம் ம்
உங்களை பத்தி அதை சொல்லணுமா என்ன?
அதெல்லாம் சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு நீங்க எல்லாம். அப்போ ஒரு சாதாரணமா மாற்றம் வேணுன்ற வந்துட்டு மறுபடியும் தூக்கி தமிழிசை அக்கா இருக்கிறாங்க, அதனால bjp போடுவானா என்ன?
ஆனா என்னன்னா தமிழக பாஜக இருக்கிறவங்க விஜய் இந்த கூட்டணிக்கு வரணும்னு பிரியப்படுறாங்க.
ஆமாங்க, ஆசை ஏங்க, அது முதல்ல எடப்பாடி தானங்க ஆசைப்பட்டாரு.
அதிமுக அதான் அப்போ எடப்பாடியை உள்ள கூட்டணிக்குள்ள பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்த மாதிரி விஜயும் கொண்டு வந்துட மாட்டாங்களா பாஜக?
மிரட்டப்பட்டா வந்து கொண்டு வரலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறத நான் பார்க்கல, முடியாது, அவ்வளவுதான்.
ம்
ஏன்னா விஜய்க்கு வந்துட்டு மாஸ் அப்பீல் நிறைய இருக்குது. அதான் சொல்ல வர அன்டெயின்டட் பார்ட்டி. நீங்க அன்டெஸ்டட் பார்ட்டின்றீங்க, நான் அன்டெயின்டட் பார்ட்டின்றேன்.
ம்
அதுக்கிட்ட தான் போவோம். விஜய் இறங்கி வேலை செஞ்சா ஒரு கொஞ்சம் புத்திசாலித்தனமா வேலை செஞ்சோம்னா முடிஞ்சு போவோம். அது இவங்களால நிக்க முடியாது. ஏன்னா அதுதான் பாஜகனுடைய பயம் என்னன்னா, அவன் அதிமுகவை கபலீகரம் பண்ணிட்டு மூணாவது பெரிய கட்சியா நான் ரெண்டாவது பெரிய கட்சியா நாங்களும் திமுக தான் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வரணும்னு தான் பார்த்தாங்க, முடியல.
ம் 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 ம்
காரணம் விஜயனுடைய எமர்ஜென்சி,
ம்
புரியுதுங்களா? விஜய் அந்த கட்சியை தூங்க போட்டுட்டு இருக்காரு, அதுதான் பிரச்சனையை ஒழிய அவரு ஆக்டிவா செயல்பட ஆரம்பிச்சோம்னா இவங்க கிடையாது, முடிஞ்சு போச்சு.
ம்
எனவே என்ன சொல்றாங்க, இழுத்துறாங்க நினைக்கிறாங்க. இழுத்துட்டா இவங்க கெய்னரு, விஜய் லூசரு.
ஓகே ஓகே.
அது அவருக்கு தெரியாது. அவருக்கு
இல்ல அதுதான் அது விஜய் உணர்ந்திருக்காரா அது?
என்னங்க இது?
ஏன்னா இப்போ
ஏங்க விஜய்க்கு வந்துட்டு சீஃப் மினிஸ்டருக்கு ஆசைப்பட்டாரு வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா?
ஆமா. ம் ம்
இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்க, கணக்கு போட்டாரு, வரல.
ம் ம் ம்
அதிமுகவோட தானே கணக்கு போட்டாரு, bjp யோட ஒன்றும் கணக்கு போடலையே.
போடல.
ஏன் தெரியும்ல இந்த கட்சி எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங் ஆனது அப்படின்ட்டு, இல்லையா? அதனால 7 இடத்துல டெபாசிட் பண்ணோம்னா அவர் வலிமையா பார்த்தாரு. 13 இடத்துல டெபாசிட் போனவங்க அப்படின்றது இவங்களை பத்தி தெரியாதான்னு அவருக்கு.
இப்போ விஜய் தனியா நின்னு என்டிஏ தனியா நின்னு வாக்குகளை
ஏன் நீங்க போறாரு அதெல்லாம் ஏன் நீங்க அவங்க தெரியா போயிடணும்னு நான் இப்படி சொல்றேன்னு, விஜயோட பாமக, நாம் தமிழர், ஓபிஎஸ், டிடிவி
டிடிவி எல்லாம் என்டிஏல இருக்குன்னு சொல்றாரு, ஓபிஎஸ் நான் என்டிஏ கூட தான் இருக்கேன்றாங்க
ஏங்க சொல்றாங்க எல்லாரும். மக்களவையில தேர்தலில் பண்ண மாதிரி சைட்லைன் பண்ணாங்கன்னா டிடிவி ஒண்ணு ஏத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார். அவரே எனக்கு ஒரு சீட்டு போதும்னாரே சார்.
தமிழ்நாடு எங்க போதுன்னாரு, அது கூட வேணான்னு கூட சொன்னார். அப்புறம் அதனால என்ன அர்த்தம், என் கட்சி அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தமா என்ன?
எனக்கு சீட்டே கூட வேணான்னாரு. ம் ம்
அப்புறம் என் வந்து ரெண்டு கட்டிங்க வந்துட்டு அவருடைய வேட்பாளர் ஒருத்தர் அறிவிக்கிறார். அவரு சட்டமன்றம் வேற, இது என்னோட களம், இதுல நீங்க கிடையாது அப்படின்னு அவர் அறிவிக்கிறார்.
ம் ஓகே ஓகே.
அவ்வளவுதான்.
ம்
சும்மா எல்லாருமே வந்துட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க ஓபிஎஸ் சொல்றாருல, எங்களை இல்லாம அதிமுக ஜெயிக்காது அப்படின்னாருல வைத்தியலிங்கம், சொன்னாரா இல்லையா?
ம் சொன்னாரு.
காரை திறந்து வச்சுட்டு சொன்னாரு, ஜெயிக்காது அவ்வளவுதான் அப்படின்னாரு. ஸோ அப்ப என்ன அவங்களுக்கு ஒரு திட்டம் இருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அந்த ஸ்கீம்ல வந்துட்டு விஜய் அவங்களோட இருக்க மாட்டாரா? ஏன் எடப்பாடியோட ரொம்ப கசந்தவரா வந்துட்டு ஓபிஎஸ்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்களாங்க. அப்போ இப்படிலாம் ஒரு ஃபார்மேஷன் வரக்கூடாது அப்படின்ற அச்சம் தமிழிசைக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
ஓகே. இல்ல, பாமக எப்படி விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு போவாங்க?
ஏங்க அவங்க வந்துட்டு இவங்களோட சேர்ந்து அவருக்கு தேவை என்ன, 10-15 சீட்டு அவ்வளவுதானே. வட தமிழ்
முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காரு அன்புமணி.
இந்த கேள்வியெல்லாம் அவங்க கிட்ட வச்சுக்கோங்க.
ம்
ஆவார ஆமாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்
அதான் தனித்து நின்னுலாம் பார்த்துட்டாங்களே. ஆனானப்பட்ட ஜானு ஆரோக்கியசாமினாலேயே அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியல.
ம்
இன்னும் கௌதமன் எங்க வந்து அவர் ஆக்குறது அதெல்லாம் முடியாது.
இல்ல, அவங்க அதை சொன்னாங்கல்ல, அதுக்கு.
இல்ல சொன்னாங்கன்னா அதனால அப்படியே எடுத்துக்குவீங்களா நீங்க?
இல்ல, விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு எப்படி போவாங்க? ப்ரூவனா இருக்கிற ஒரு 6% வாக்கு வச்சிருக்கிற கட்சி அன்டெஸ்டடான விஜய் ஏத்துக்கிட்டு எப்படி போவாங்க?
ஏங்க அதெல்லாம் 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 அன்டெஸ்டட் அப்படின்றதெல்லாம் வேற கதை. ஸ்ட்ரென்த் தான். என்னோட பெல்ட்டில் அவங்களுக்கும் பலம் இருக்குது, நாம் தமிழருக்கும் பலம் இருக்குது, ஒரு ஃபார்மேஷன் உண்டாகுது, போயிட்டு போறாங்க, அவ்வளவுதான். எது எதுன்னு அவர் அடிக்கடி சொல்லுவார், அப்புறம் மாத்தி சொல்லுவார், அது வேற கதை.
நாம் தமிழர் சீமான் தனித்து போட்டி நேத்து கூட பேசுறாருங்க.
அவரால் திமுகவோட போக முடியாது, அதிமுகவோட போக முடியாது, பாஜகவோட போக முடியாது, காங்கிரஸோட போக முடியாது.
ம் ம் ம்
மற்ற யாரோட இவர் தானே பேசினார், அவரோட தம்பி அப்படின்னு இவர் தானே பேசினாரு.
அதுக்கப்புறம் தான் சண்டை வந்துருச்சு பயங்கரமா.
அப்புறம் சண்டை சமாதானம் ஆகக்கூடாதாண்ணா?
ம்
சண்டை சமாதானம் ஆகக்கூடாது
இல்ல, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நான் தனிதான் 4 முனை போட்டின்ற மாதிரிதான் இருந்துச்சு தமிழ்நாட்டுல.
இல்ல. நிறைய பிரஸ் மீட்ல அவர் மாத்தியும் பேசியிருக்கிறாரு. நான் தான் உங்களை அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேனே, வெற்றி பெற்ற திமுகவுக்கும் தோல்வி அடைந்த அதிமுகவுக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசத்தை விட நான் அதிகமான ஓட்டை வாங்கியிருக்கிறேன்.
ம் ம்
என்னாலதான் சீஃப் மினிஸ்டரா ஸ்டாலின் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அடுத்த முறை அதை நான் விட மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் வாக்கு சதவிகிதம், என் பலத்தை நான் பயன்படுத்துவேன், ஸ்டாலினை தோற்கடிக்கிறது தானே அர்த்தம். யாருக்கு பயன்படுத்துவார்?
ம் அப்போ அன்புமணி
கூட்டணி போடணும் அப்படின்றதுதான் ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் வேண்டாம், இப்ப வரலெல்லாம் விட வேணாம். இப்ப பாருங்க, ஆன் the table possibility இருக்கா இல்லையா?
இல்லைங்க ஐயா, அப்ப அன்புமணி, சீமான், விஜய் 3 முதலமைச்சர் வேட்பாளர் ஒரே அணியிலையா?
ஏங்க அதெல்லாம் யாரும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஜெயிச்சாதானே முதலமைச்சர்.
ம்
ஒரு இடம்னு ஒண்ணு இருக்குல்ல, ரெண்டாவது இடம் அதிமுக அணியா விஜய் அணியா வருமா வராதா? அது ஒன்னாவதோட மோதினா தானே அது தெரியும். அது ஒன்னாவது அந்த ஆண்டு அவங்க மோதட்டும், இந்த ஆண்டு இவங்க மோதட்டும்.
ம் இல்ல, எனக்கு பாமகங்கிறது என்னோட கேள்வி அதுக்குள்ளேயே இருக்குன்னா, பாமக வந்து அதிமுகவோட போறது தானே அவங்களுக்கு இன்னும் கூடுதல் பலம். ஏன்னா அதிமுகவோட வாக்குகள் எப்படி டிரான்ஸ்பர் ஆகும், இவங்க வாக்குகள் எப்படி டிரான்ஸ்பர் ஆகும், வட மாவட்டங்கள்ல 2021 தேர்தல்ல அது ப்ரூவனா இருக்கும்போது
ஏன் பாமக விஜயோட நின்னா வந்துட்டு விஜய் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாதா?
அது நடக்குமா? அதிமுக விடுவாங்களான்னு கேக்குறேன்.
நான் கேட்கறேன், அதுல என்ன தடைன்ற?
ம்
bjp யோட நின்னா கொள்கை எதிரி.
ம்
இவர் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தானேங்க அவரு.
ம்
தவெக தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தானே அது.
ஆமா.
அப்புறம் அவங்களுக்கு என்ன சங்கடம்ன்ற நானு.
இல்ல, சங்கடம் தான். அவங்க எல்லாருமே தனியா நாங்க ப்ரூவனா இருக்கமே அப்படின்னு நிப்பாரு இல்ல ராமதாஸ் அப்படின்றதுதான்.
ஏங்க அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த முதல்வர் இதெல்லாம் விட்டுருங்க.
இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா, கையெழுத்து போடும் போது முதல்வர் அப்படிலாம் சொன்னாரா? இல்ல bjpயோட கூட்டணி வைக்கும் போது சென்ட்ரல் மினிஸ்டர்னு கையெழுத்து போட்டாங்களா?
இல்ல.
ஏங்க, இங்க முதல்வராகக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டஃப் அன்புமணின்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்துட்டு ஒரு மினிஸ்டர் ஆகிற, கேபினட் மினிஸ்டர் ஆகக்கூடிய ஸ்டஃப் தானே அர்த்தம் இல்லையா?
பாஜக விடுவாங்களா?
ஏங்க என்னங்க கதையா இருக்குது? பாஜக என்னங்க விட்டுறது?
பாமக அங்க போறது
பாமகவை பாஜக என்ன விட்டுறது? அந்த பெல்ட்ல தான் பாஜக ஒண்ணும் இல்லையே. அதனால தானே நீங்க வந்துட்டு போயிட்டு பேர் என்ன தைலபுரத்துக்கு
என்ன சார், வெளியில இருக்கிற தாவேக்காவையே உள்ள கொண்டு வரணும்னு பாஜக முயற்சிக்கும் போது பாமகவை எப்படி அங்க விட்டுருவாங்க?
ஏங்க அவங்க என்னங்க விட்டுறது விடாது இருக்கிறது? அந்த மாதிரி போட்டு விடாது இழுத்து பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தானே அன்புமணியை வந்து டிமோட் பண்ணது. நான் தான் முடிவெடுப்பேன்னு சொன்னது. இல்லாட்டி அன்னைக்கு அன்புமணி அவரு இங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தபோது கை தூக்கிட்டு இருப்பாரு, என்டிஏ தான் அப்படின்னு தூக்கிட்டு இருப்பாரு, கை தூக்கிட்டு இருப்பாரு.
அமித்ஷா.
அதுக்கு விட்டுறக்கூடாது அப்படின்னு தானே தூக்கி விட்டாரு அவரு. எனவே கூட்டணின்ற கணக்குல வந்துட்டு ராமதாஸ் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற இடத்துல தான் இருக்காரு.
இப்ப என்டிஏக்குள்ள ஒரு இல்ல,
சொல்லவே மாட்டாரு. அவ்வளவு பெரிய மாநாடு நடத்தும் போதே சொல்லலையே, கூட்டணி உண்டு, அதை நான் பாத்துக்கிறேன், நீ பேசாதரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் தான் முடிவு பண்ணுவேன்.
அவ்வளவுதான்.
தவெக தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்கீங்க. கால சூழ்நிலை அதான் பாசிபிள் தான், அந்த பாசிபிலிட்டி தான்.
இல்லைங்க ஐயா, ஒரு பாசிபிலிட்டியை சொல்றேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏங்க அவங்க சீஃப் மினிஸ்டர் லெவலில் எதிர்பார்த்தாங்க, அது வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன்னா, பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எவ்வளவு சொல்றீங்க, ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட யோசிக்கலாம். ஏன் திமுக இருந்துட்டு ஒரு 6 சீட்டு மட்டுமே அதுனா விஜயனுடைய பவர் நல்லா ப்ரூவ் ஆச்சுனம்னா, அவருடைய செல்வாக்கு ப்ரூவ் ஆச்சுன்னா ஏன் அவரோட நிக்க கூடாது அப்படின்னு கூட நினைக்கலாமா? நினைக்க கூடாதா?
ஓகே, நினைக்கலாம்.
நினைக்கலாம். அவ்வளவுதான். எது இன்னைக்கு நம்ம புன்னகையோட பேசுறோமோ அது become an objective reality. நான் பாலிடிக்ஸை பத்தி கூட சொல்றேன். இப்போ ஒண்ணு இந்தாண்டே அந்தாண்டே நின்னதுனால வந்துட்டு ஆட்சி அதிகாரத்தை ஒண்ணு இடத்துற போறது இல்லை இப்ப மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனா அவங்களுடைய பலத்தை இது பண்ணிக்கலாம்ல, அது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதான் நான் சொல்றேன்.
சோ பாமக அந்த என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம், தாவேக்காவும் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரம்
எல்லா விதமான முடிவும் வந்துட்டு விஜய் வந்துட்டு மக்கள் மத்தியில போயிட்டு சந்திச்சு பேசும் போதும், அதில் மக்கள் மத்தியில இப்போ விஜய் கிட்ட மட்டும்தான் 2K கிட்ஸினுடைய பெனிட்ரேஷன் இருக்குது, வேற எந்த கட்சியுமே இல்லை.
வரும்.
அப்ப அந்த ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்துவாங்களா? பயன்படுத்த மாட்டாங்க.
ஆனா அவங்க ஓட்டு போடவும் வரமாட்டாங்களே, அதானே பிரச்சனை.
அது எப்ப இது வரைக்கும் போடல, ஏன் ஓட்டு போட வரமாட்டாங்க? இப்ப விஜய் வந்துட்டு உடனே ஓட்டு போட வரமாட்டாங்களா? எங்க அவ்வளோ பெரிய மாநாடு, அத்தனை லட்சம் பேர் வந்து கூடினாங்களே, பொதுக்கூட்டத்தில் கூடல, மாநாட்டில் கூடினாங்க. அது முன்ன. ஸோ விஜய் எப்படி அரசியல் முன்னெடுக்கிறாருன்றதை பொறுத்து தான் அவருடைய வெற்றி தோல்வி எல்லாமே, வேற எதுவும்.
ஓகே, நன்றிங்க ஐயா, இவ்வளவு நேரத்தை செலவழிச்சு.